ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுரக்காய் வச்சு எப்படி தயிர் பச்சடி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா சூடானதோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோனையும் கொஞ்சம் மட்டும் கடுகு போட்டு சீரகம் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சோனையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காய் சேர்த்திக்கலாம். இது வந்து ரொம்ப பிஞ்சு சுரக்காவாக இருக்கணும். அப் நான் வந்து தோலோடவே சேர்த்துக்கிட்டேன். அதனால் இதை வந்து நல்லா வதக்கிக்கிட்டு இதில் கொஞ்சம் லைட்டாக மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அடுத்து கொஞ்சம் தேவைக்கிறப்ப உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கலாம். வதக்கிறப்போ இந்தளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இதில் தண்ணியெலாம் எதுவும் தெளிக்கக்கூடாது. அடுத்து இது கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் மிளகு, அப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த காய் வெந்துருச்சு. இதில் இந்த அரைச்ச விழுதை சேர்த்திட்டு நல்லா வதக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு முதல்ல மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இதனோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட சுரக்காய் வணக்கினது ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆறுனதின் பிறகு தயிரில் சேர்த்தி கலந்து எடுத்துட்டோன்னா நம்மளோட சுரக்காய் பச்சடி ரெடி ஆகிடும். இதில் சீரகம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கணும். நான் இப்போ சேர்த்திருக்கேன். அப்படியே முன்னாடி சேர்த்துட்டு நான் டேஸ்ட்டாக இருக்கும். அதை கலந்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.